வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்துல நான்காவது ராசியா நீர் ராசி அமைஞ்சிருக்கக்கூடியதாங்க இந்த கடகராசி. கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்துல இருந்தே இந்த வருடம் முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். கடகராசிக்கு சின்னமே நண்டு தாங்க. நண்டு பார்த்தீங்கன்னா நீர்லையும் இருக்கும், நிலத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி தான் கடகராசி அன்பர்கள் எங்கே கொண்டு போய் விட்டாலும் சரி பிழைச்சிக்குவாங்கன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் உங்களுடைய பலவீனமும் இதுதான். நண்டு கொடுத்தா வலையில தங்காதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி மனசுல கொஞ்சம் சந்தோஷம் இருந்துட்டா போதும், நண்பர்கள் உறவினருக்காக எந்த ஒரு சேமிப்பாக இருந்தாலும் அதை எடுத்து செலவு செஞ்சிருவாங்க. பலருமே ஒன்று சேர்ந்து இருக்கிறத விரும்பக்கூடியவங்க தான் இந்த கடகராசி அன்பர்கள். எப்போதுமே இவங்களை சுற்றி ஒரு கூட்டம் இருக்கணும்னு நினைப்பாங்க. வாழ்க்கையில நிறைய அனுபவங்கள் பெற்றுக்கூடியவங்க. அதே மாதிரி அன்பு செலுத்துறதா இருக்கட்டும், கருணை காட்டுறதா இருக்கட்டும், மற்றவங்க துன்பத்தை கண்டு கலங்குறதாகட்டும், எல்லா வகையிலுமே கடகராசி அன்பர்களை அடிச்சுக்க ஆளே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு கஷ்டம் நீங்கள் தான் காப்பாற்றணும்னு யாராவது சொல்லிட்டா போதும், கடன் வாங்கியாவது உதவி செஞ்சிருவாங்க. பலருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறது உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக இருக்கும். பெரும்பாலுமே இவங்க யாருக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்க எல்லாமே இவங்களுடைய பயனை வாங்கிடுவாங்க. ஆனால் இவங்களுக்கு அவங்களுடைய பயன்கிறது கிடைக்காது. இருந்தாலும் அதை பற்றி எல்லாமே கவலைப்பட மாட்டாங்க. மனுஷனாக பிறந்துட்டாவே 10 பேருக்கு நல்லது செய்யணுங்கிற ஒரு எண்ணங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கும். மனோபலம் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு மனோபலம், வைராக்கியம், ஒரு வசியத்தன்மை கொண்டவங்க இவங்க தான். ராசி பொறுத்த வரைக்குமே, கடகராசி பொறுத்த வரைக்குமே தெய்வ அம்சம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ராசி, மிகப்பெரிய ஒரு சுப கிரகமும் இந்த ராசியில அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஒரு நண்பராக இருந்துட்டா, இல்லைன்னா வாழ்க்கை துணையாக இருந்துட்டா மற்றவங்க அதிர்ஷ்டசாலி. ஏன்னா அந்த அளவுக்கு நம்பிக்கையானவங்க. கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில கூட இவங்களுடைய லட்சியங்கிறது ஒரு உயர்ந்ததாக தான் இருக்கும். சுறுசுறுப்பாக எப்பயுமே ஒரு பம்பர மாதிரி தான் அவங்க செயல்பட்டுட்டே இருப்பாங்க. திறமையும் அதிகமாக இருக்கும். எந்த இடத்துல இருந்தாலுமே ஆளுமை தன்மையோட எந்த இடத்துலையுமே ஒரு அதிகார பதவியில் உட்காரக்கூடிய யோகங்கிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமையும். ஜலராசியாக இருக்கிறதாலேயே கற்பனை திறன் அதிகமாக இருக்கும். நல்ல ஞாபக சக்தி கொண்டவங்க. அதே மாதிரி பலசாலி, தைரியசாலி, அறிவாளி இவங்களன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே கடகராசி அன்பர்களுக்கு பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும். நீதி நேர்மை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே பெரும்பாலானவங்களுக்கு அரசாளக்கூடிய யோகங்கிறது அமையும். தலைமை பதவி எல்லாமே தன்னால் தேடி வரும். திறமையை மட்டும் இவங்க நிரூபிச்சுட்டா போதும், எந்த இடத்துலையுமே இவங்க சிறந்து விளங்கக்கூடிய யோகம் கொண்டவங்களா கடகராசி அன்பர்கள் அமைவாங்க. இப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு தொடக்கமாவது உங்களுக்கு சிறப்பாக அமையுமாங்கிற ஒரு ஏக்கம் பலருடைய மனசில் இருந்துட்டு வருது. அந்த வகையில் இனி வரக்கூடிய இந்த காலம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம்.
மேலுமே கடகராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, வியாபார ரீதியாக நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். இது வரைக்குமே கடக ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே சனி பகவானுடைய நிலைங்கிறது உங்கள் மனசில் ஒரு பயத்தை அதிகப்படுத்திருக்கும். பல வகையில ஆட்டி படைச்சிருப்பாருன்னே சொல்லலாம். தொழில் வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் இருந்திருக்காது, பண விரையும் அதிகமாக இருந்திருக்கும். சிந்தனையை பொறுத்த வரைக்குமே அதிகப்படியான குழப்பங்கள் எல்லாமே சந்திச்சிருப்பீங்க. எந்த செயலை எடுத்துக்கிட்டாலுமே பல தடுமாற்றங்கிறது உங்கள் வாழ்க்கையில ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இனி உங்களுக்கு இனி வரக்கூடிய இந்த புத்தாண்டு தொடக்கத்தில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனம் எடுத்துக்கொண்ட வரையே கட்டாயமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்தில் திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே கை கொடுக்கும். காசு இல்லை, கையில் வருமானம் இல்லைன்னு கவலைப்பட்டவங்களுக்கு இனி நல்ல மாற்றம் தேடி வரக்கூடிய காலம் அமைஞ்சிருக்குது. குடும்ப விஷயத்தில் மட்டும் தேவையில்லாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதை மட்டும் தவிர்க்க பாருங்க. பிள்ளைகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து பிடிக்க பாருங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்திலுமே இனி உங்களுக்கு அதிகப்படியான பாதிப்பு இல்லை, இருந்தாலும் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் தான் இருக்குதுன்னு சொல்லலாம். கூடவே குரு பகவானுடைய நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மழை மாதிரி வரக்கூடிய கஷ்டம் கூட பனி மாதிரி விலகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பண பிரச்சனை தீரும், திட்டமிட்டபடியே எல்லா காரியமும் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். சில நேரம் பொறுத்த வரைக்குமே எதுக்கு கோவம் வருது, எதுக்கு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறதுனே தெரியாத அளவுக்கு பேசுவீங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. அடிக்கடி ஆலய தரிசனம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மனசுல ஒரு அமைதி ஏற்படும். நீங்கள் எந்த செயலை தொடங்குறதா இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு சந்தேகம் இருந்தால் உடனே அனுபவக்கூடிய ஆலோசனை கேட்டு தெளிவு பெற பாருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் முழு அனுபவம் இருந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் அன்பால தான் திருத்த பார்க்கணும். அதிகப்படியான கண்டிப்பு வேண்டாம். பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை பொறுத்த வரைக்குமே இந்த காலத்தில் சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் எச்சரிக்கையாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாகவும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கொஞ்சம் போட்டிங்கிறது அதிகமாக தான் இருக்கும். ஆனால் கடின உழைப்பு கொடுத்துட்டிங்கன்னா இந்த காலம் உங்களுக்கு அற்புதமான மாற்றம். தொடர்ந்து வியாபார ரீதியாக வியாபார பொருட்களை நீங்கள் கவனமாக கையாள பாருங்கள். தொழில்துறை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்கள் இறங்குறது நல்லது. பணம் எவ்வளவுதான் வந்தாலும் சரி, லாபம் எவ்வளவுதான் வந்தாலும் சரி, நேர்மை இல்லாத விஷயத்தை நீங்கள் இந்த காலத்தில் செயல்படுத்தக்கூடாது. தொடர்ந்து உங்களுக்கு இந்த காலத்தில் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வேலை ரீதியாக பணிச்சுமை அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற ஆதாயம் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். மனசில் இருக்கக்கூடிய ஒரு விரக்திங்கிறது இன்னும் மாறக்கூடிய நேரம். நேரங்காலம் பார்க்காம உழைச்சுமே எந்த பயனும் இல்லைன்னு அவதிப்பட்டவங்களுக்கு இனி உங்கள் ஆதங்கம் தீரக்கூடிய காலமாக அமைப்போகுதுன்னு சொல்லலாம். தொழில் வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நல்ல மாற்றம், புதுசாக வாய்ப்பு, பொறுப்பு எல்லாம் உங்களுக்கு ஆரம்பத்தில் தாமதமாகி தான் பின்னாடி கிடைக்கும். இருந்தாலுமே நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
தொடர்ந்து நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்ய பாருங்க. பஞ்சலோக சனீஸ்வரரை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். முடிஞ்சால் இந்த காலங்களில் மாற்றுத்திறனாளிகளுக்கு திருநங்கைகளுக்கு உதவி செஞ்சுட்டு வர பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக திருப்பம் உண்டாகும். அதே மாதிரி நீங்கள் பௌர்ணமி நாட்களில் போய் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னாவும் நல்ல மாற்றங்கள்ங்கிறது இந்த புத்தாண்டு தொடக்கத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே கடகராசி அன்பர்களுக்கு சுப காரியத்தில் ஏற்பட்டிருந்து தடை இல்லாமல் நீங்கள் ஆரம்பிக்கும். ஆன்மீக நாட்டம் உங்களுக்கு இயல்பாகவே இந்த நேரம் அதிகரிக்கும். இயல்பாகவே நீங்கள் தெய்வ பலம், தெய்வ ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடியவங்க. சின்ன வயசுலேருந்தே ஒரு ஆலய தரிசனம், தெய்வத்து மேலே நம்பிக்கை இதெல்லாமே அதிகமாக இருக்கும். இன்னுமே கூடுதலான நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஆண்டாக அமைஞ்சிருக்குது. ஆன்மீக பயணம் அதிகம் செய்வீங்க. பயணங்கள் உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரப்போகுது. மனசுல இருந்துட்டு வந்த கவலை நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சண்டை சச்சரவுங்கிறது இல்லாமல் இருக்காது. ஆனால் இந்த நேரத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கோபத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளை இந்த நேரத்தில் நீங்கள் கட்டுப்பாடு போட்டாவே போதும், உங்கள் குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளுடைய தேவையை பூர்த்தி செய்ய போறீங்க. இந்த காலத்தில் உறவினர்களுடைய வருகை அதிகமாக இருக்கும். புதிய நபர்களுடைய அறிமுகமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நன்மை கிடைக்கக்கூடிய ஆண்டாதான் அமைப்போகுது. வீடு, வாகனம் மாதிரியான விஷயங்கள்ல இருந்துட்டு வந்த ஒரு செலவுங்கிறது குறைய ஆரம்பிக்கும். வம்பு வழக்கு மாதிரியான விவகாரங்கள்ல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே உங்களுடைய தொழில் வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில மட்டும் கவனம் செலுத்துறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நாளாக நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே மறைஞ்சி ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த காலத்தில் உத்தியோக ரீதியாக பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். வாக்கு வன்மை சிறப்பாக இருக்கிறதால நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம். பழைய பாக்கி வசூலாகும். அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சாதகமான பலன் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பில் அனுபவ ரீதியாக செயல்பட்டீங்கன்னா அபிவிருத்தி அடையக்கூடிய நேரம், தொழில் வருமானம் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து வேலையால் டென்ஷன் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த காலத்தில் இருக்கத்தான் செய்யும். சக ஊழியர்களோட ஒத்துழைப்பு கிடைக்கிறதால எல்லா வகையிலும் உங்களால் சாதகமான பலனாக மாற்றிக்க முடியும். பெண்களாக இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் பயணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டு. அதனால செலவும் அதிகமாக இருக்கும். துணிச்சலோட நீங்கள் எதுலையுமே ஈடுபடுறதால காரிய வெற்றிங்கிறது உங்களுக்கு வந்து சேரும். மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில் வெற்றி பெற நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய ஆண்டாக தான் அமையப்போகுது. சக மாணவர்களுடைய நட்புங்கிறது இந்த நேரம் கடகராசி மாணவர்களுக்கு அமையப்போகுது. தொடர்ந்து நட்பு ரீதியாக இந்த நேரங்களில் கவனம் செலுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிக வாய்ப்பு வந்து குவியக்கூடிய ஆண்டு. ரொம்ப நாளாகவே நிலுவையில் இருந்துட்டு வந்த பண பாக்கிங்கிறது வந்து சேரும். இந்த நாட்களை பொறுத்த வரைக்குமே வரக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. மன மகிழ்ச்சி கண்டிப்பாக உண்டாகும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு முடிஞ்ச வரைக்குமே இந்த ஆண்டுகளில் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. தேவையில்லாத விஷயங்களை பேசுறதை நீங்கள் இந்த நேரத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டாவே உங்களுக்கு இந்த காலம் சிறப்படையும். நிதானத்தை கடைபிடிக்க பாருங்க. நண்பர்களோட பழகுறப்ப கவனமாக இருக்கிறது நல்லது.
எதிரியும் நண்பர்களாக மாறுவாங்க, நண்பர்களும் எதிரியாக மாறுவாங்க. எந்த விஷயத்தை தொடங்குறதா இருந்தாலுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி மனக்கவலைங்கிறது உங்களுக்கு இந்த காலத்தில் இல்லாமல் இருக்காது. முடிஞ்ச வரைக்குமே மனசை திடமாக வச்சுக்க பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் கூர்மையான அறிவோடு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்களை பெற போறீங்கன்னா, புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு நீங்கும், ஒற்றுமை சிறப்பாக இருக்கும், வியாபார சிந்தனை அதிகமாக இருக்கும். உறவினர் மூலமாக நன்மை கிடைக்கக்கூடிய ஆண்டு. மனோ தைரியம் சிறப்பாக இருக்குது. மனசுல நம்பிக்கை இருக்கிறதால துணிச்சலாக சில முடிவுகள் எடுத்து நன்மைகளை பெற போறீங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க எதிர்கால நலனை கொண்டு எந்த அவசர முடிவும் எடுக்க வேண்டாம். தொடர்ந்து மன மகிழ்ச்சிங்கிறது உங்களுக்குமே கிடைக்கக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீடு மனம் வாங்கக்கூடிய முயற்சி உங்களுக்கு ஆரம்பத்தில் தாமதம் ஏற்படுத்தினாலுமே நிதானத்தை கடைப்பிடிச்சிங்கன்னா இறுதியில் நன்மை உண்டாகும். திருமண முயற்சி கைக்குடி வரும். குழந்தைகளை பற்றின மனக்கவலை நீங்கும். மனசுல இருந்துட்டு வந்த குழப்பம் எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. முன்கோபம் அதிகம் வருங்கிறதால கொஞ்சம் இந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. முன்கோபத்தால் வீண் தகராறு ஏற்படாமல் இருந்துட்டாவே போதும், உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். ஆயுளி நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் வியாபாரங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டு. உத்தியோக மாற்றம், சொத்துக்கள் மூலமா கிடைக்க வேண்டிய விஷயம் எல்லாமே கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். எதிர்பார்க்கலும் கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம வீண் குழப்பத்தை நீக்க பாருங்க. முடிஞ்ச வரைக்குமே முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மறக்காம கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. தந்தை வழியில ஏற்பட்ட அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க வீட்டுல மகாலட்சுமி தாயார் படத்தை வாங்கி வச்சு 2 நேரமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. மல்லிகை பூவால வெண்ணிற பூக்களால் நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஆண்டா அமையன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு முழுவதுமே எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.